வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை நீதிமன்றத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். கோவில் திருவிழா தொடர்பாக நல்லவாடு மீனவர்கள் ஆலோசனை, பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றம். மீன்பிடி தடைக்காலத்தில் பதிவு பெற்ற படகுகளுக்கு பழுது நீக்குவதற்கான நிவாரணம் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். உலக நன்மை வேண்டி பவானி அம்மன் கோவிலில் 1008 சங்காபிஷேகம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இனி விரிவான செய்திகள். புதுவை நீதிமன்றத்திற்கு இன்று வெடிகுண்டல் மிரட்டல் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு தொடர் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. கவர்னர் மாளிகை, முதலமைச்சர் வீடு, பிரெஞ்சு தூதரகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இமெயில் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டு வந்தது. இந்த மிரட்டலை அலட்சியம் செய்ய முடியாது என்பதால் போலீசார் ஒவ்வொரு முறையும் மிரட்டல் வந்தபோதும் அந்த இடங்களுக்கு சென்று சோதனை நடத்தினர். ஆனால் எங்கும் வெடிகுண்டுகள் கிடைக்கவில்லை. அது வெறும் புரளி என்று தெரிய வந்தது. அதே நேரத்தில் மிரட்டல் விடுத்த நபரை புதுவை சைபர் கிரைம் போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வருகின்றனர். இந்நிலையில் இன்று புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு இமெயில் வந்துள்ளது. அதில் நீதிமன்ற வளாகத்தில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக தகவல் இருந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த நீதிமன்ற ஊழியர்கள் முதன்மை நீதிபதிக்கு தெரிவித்தனர். போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி போலீசார் மோப்பநாய் வெடிகுண்டு நிபுணர்களுடன் வந்து சோதனை நடத்தினர். இதனால் நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. நீதிபதிகள், ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது. முழுமையான சோதனையில் எந்த வெடிகுண்டும் கிடைக்கவில்லை. இது வெறும் புரளி என்று தெரிய வந்துள்ளது. இதனால் நீதிமன்ற வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கோவில் திருவிழா தொடர்பாக நல்லவாடு மீனவர்கள் இன்று ஆலோசனை கூட்டம் நடத்தினர். புதுவை தவளக்குப்பத்தை அடுத்த நல்லவாடு வடக்கு மீனவ பகுதியில் புதுச்சேரி கடலூர் பகுதி மக்கள் ஒன்றாக இணைந்து ஒரே பஞ்சாயத்தாக இருந்து வந்தனர். பிரச்சினை காரணமாக தமிழக பகுதியை சேர்ந்த மீனவர்கள் ஒரு ஆண்டும், அடுத்த ஆண்டு புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த மீனவர்களும் பஞ்சாயத்தில் தேர்வு செய்யப்பட்டு திருவிழா நடத்துவது வழக்கம். ஆனால் தற்போது கருத்து வேறுபாடு காரணமாக புதுச்சேரி மீனவர்கள் தனியாக பிரிந்து புதிய பஞ்சாயத்தை உருவாக்கியுள்ளனர். இந்நிலையில் இந்த மாதம் 24ஆம் தேதி திருவிழாவை சிறப்பாக நடத்துவதற்காக பிரிந்து வந்த புதுச்சேரி மீனவர்கள் முடிவு செய்துள்ளனர். இதனால் தெற்கு பகுதி காவல்துறை கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் தலைமையில் தாசில்தார் பிரித்திவு, ஆய்வாளர் ஆறுமுகம், உதவி ஆய்வாளர் ஜெயகுருநாதன் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் நல்லுறவு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் சுமூக தீர்வு ஏற்படாத நிலையில் கடந்த மாதம் 14ஆம் தேதி நடந்து முடிந்த தில்லையம்மன் கோவில் திருவிழாவிற்கு பிறகு மீண்டும் ஒரு திருவிழா நடத்தினால் பிரச்சனை ஏற்படும் என்று கருதி இன்று நல்லவாடு மீனவர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து கூட்டம் நடத்தினர். இந்த கூட்டத்தில் திருவிழா நடத்துவதற்கு காவல்துறை அதிகாரிகளும் அனுமதி வழங்கக்கூடாது, வேண்டுமானால் தனியாக புதிய கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பதிவு பெற்ற படகுகளுக்கான மழைக்கால நிவாரணத்தில் பழுது நீக்குவதற்கான நிவாரண உதவியை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலம் ஆண்டுதோறும் மீன்பிடி தடைக்காலத்தில் பதிவு பெற்ற மீன்பிடி விசை படகுகளுக்கு பழுது நீக்க நிதி உதவியாக மர, இரும்பு, ஃபைபர் விசை படகுகளுக்கு 30,000 ரூபாயும் சிறிய விசைப்படகுகளுக்கு 20,000 ரூபாயும் கடந்த 2023-24 நிதியாண்டிலிருந்து வழங்கப்பட்டு வருகிறதா. இந்த திட்டத்தின் கீழ் 2025-26 ஆண்டிற்கான மீன்பிடி தடைக்காலத்திற்கு புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த பதிவு பெற்ற 82 மர, இரும்பு, ஃபைபர் விசை படகுகளுக்கும் 42 சிறிய விசை படகுகளுக்கும் பதிவு பெற்ற விசைப்படகு உரிமையாளர்களின் வங்கிக் கணக்கில் நிதியுதவி செலுத்துவதற்கான அரசின் செலவினங்களுக்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இதற்கான ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரியை சேர்ந்த விசைப்படகு உரிமையாளர் சங்கத்தினர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் மீன்வளத்துறை செயலர் மணிகண்டன், மீன்வளத்துறையின் இயக்குனர் முகமது இஸ்மாயில், இணை இயக்குனர் தெய்வ சிகாமணி, துணை இயக்குனர் ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். உலக நன்மை வேண்டி மரக்காணம் அருகே உள்ள பவானியம்மன் கோவிலில் 1008 சங்காபிஷேகம் நடத்தப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் கரிப்பாளையம் பகுதியில் பவானியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் உலக அமைதி வேண்டி அம்மனுக்கு 1008 சங்காபிஷேகம், திருநறிய தீந்தமிழ் மறைகள் மந்திரங்கள் ஓதி மேலமங்கலம் மடாதிபதி அருட்திரு ஸ்ரீ குமாரசுவாமி தம்பிரான் தலைமையில் நடைபெற்றதா. வேள்வி பூஜைகள் நடைபெற்று மூலவராகிய பவானியம்மன், காசி கங்காதரன் உள்ளிட்ட மூர்த்திகளுக்கு பக்தர்கள் கருவறையின் உள்ளே சென்று அவரவர்களுடைய கரத்தினாலேயே அபிஷேகம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான கைலை மானசரோவர், காசி அலகாபாத், ராமேஸ்வரம், அக்னி தீர்த்தம், கோடி தீர்த்தம் உள்ளிட்ட புனித இடங்களில் இருந்து புனித நீர் வரவழைக்கப்பட்டு அவை முறையே யாக கலசத்திலும் சங்கிலும் சேர்க்கப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பார்சாகை வார்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுமக்களின் அமைதி குறித்த வேத மந்திரங்களையும் வேத விற்பனர்கள் கூறினர். நிகழ்ச்சியில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பத்தில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகியவர்கள் பாஜகவில் இணைத்தனர். புதுவை அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த தொழிலதிபரும் சமூக சேவகருமான சந்திரமோகன் பாஜகவில் இணையும் விழா அரியாங்குப்பத்தில் உள்ள காமராஜர் திருமணம் நிலையத்தில் நடைபெற்றது. அரியாங்குப்பம் தொகுதி பாஜக தலைவர் வசந்தராஜ் தலைமை தாங்கினார். தொழிலதிபர் சந்திரமோகன் 500க்கும் மேற்பட்ட தனது ஆதரவாளர்களுடன் வந்து பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். பாஜக தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. தொழிலதிபர் சந்திரமோகனுக்கு பாஜக தலைவர் ராமலிங்கம், அமைச்சர் நமச்சிவாயம், அமைச்சர் ஜான்குமார் உள்ளிட்டோர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதுபோல பாஜக பல்வேறு அணி நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
விதிமீறல் கட்டிடங்களுக்கு இணையவழி ஒழுங்குபடுத்தும் திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். அனுமதியில்லாத கட்டிடங்கள் மற்றும் கட்டிட அனுமதிக்கு புறம்பாக கட்டப்பட்ட விதிமீறல் கட்டிடங்களுக்கான இணையவழி ஒழுங்குபடுத்தும் திட்டத்தினை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் இன்று தொடங்கி வைத்தார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அரசு செயலர் கேசவன், தலைமை நகர அமைப்பாளர் வீரசெல்வம், தேசிய தகவலியல் மையத்தின் மாநில தகவலியல் அதிகாரி மகேஷ் எம் ஹல்யால், புதுச்சேரி நகர அமைப்பு குழுமத்தின் உறுப்பினர் செயலர் புவனேஸ்வர் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதன் மூலம் ஒழுங்குமுறைப்படுத்த கோரும் விண்ணப்பங்களை அறிவிப்பு வெளியான நாளில் இருந்து ஒரு வருட காலக்கெடுவிற்குள் இணையம் மட்டும் மூலமே விண்ணப்பிக்க வேண்டும். அதனுடன் தேவையான கட்டணங்கள், கட்டிட வழிப்படங்கள் மற்றும் சான்றுகள், அனுமதிகள், ஆவணங்கள் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட்ட சரிபார்ப்பு பட்டியலுக்கு ஏற்ப சமர்ப்பிக்க வேண்டும். குடியிருப்புக்கான விண்ணப்ப கட்டணம் 5000 ரூபாய். குடியிருப்பு அல்லாத கட்டிடங்களுக்கான விண்ணப்ப கட்டணம் 10,000 ரூபாய். குடியிருப்புகளுக்கான ஆய்வு கட்டணம் ஒரு சதுர மீட்டருக்கு 20 ரூபாய். குடியிருப்பு அல்லாத கட்டிடங்களுக்கான ஆய்வு கட்டணம் ஒரு சதுர மீட்டருக்கு 50 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் ஒழுங்குமுறைப்படுத்த முடியாத கட்டிட விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள தனித்தனி குடியிருப்புகள் 2 கட்டங்களாக ஒழுங்குமுறைப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. தனித்தனி குடியிருப்பு பகுதிகளை இரு கட்டடங்கள் மூலமாக சீரமைப்பதற்கான வசதியும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடர்பான முழுமையான தகவல்களை புதுச்சேரி நகர மற்றும் கிராம அமைப்புத்துறை இணைய முகவரியின் மூலம் பொதுமக்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் பிறந்தநாள் விழாவை காங்கிரசார் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கேயின் 84வது பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவையின் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு சேர்மனுமான ஆர் இ. சேகர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருது பாண்டியன், அசோகன், தயாளன், பிரபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது. பின்னர் தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரெட்டியார்பாளையம் பா சுப்பையா அரசு பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை ரெட்டியார்பாளையம் மக்கள் தலைவர் வ சுப்பையா அரசு உயர்நிலைப் பள்ளியில் 1998 மற்றும் 99ஆம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவ மாணவியர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் அவர்கள் தங்களது பள்ளி பருவ நினைவுகளை அசை போட்டனர். முன்னாள் இந்நாள் ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்றனர். விழாவில் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் ஆரோக்கியராஜ், லியோராஜ், விமல்ராஜ், சந்திரசேகர், விஜயபாஸ்கரன், விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். என்ஆர் கோப்பை கிரிக்கெட் போட்டி தொடங்கியுள்ளது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு மணவெளி தொகுதி குமரவேல் என்கிற குமரேசன் தலைமையில் ராயல் சிசி மற்றும் கிங்ஸ் எக்ஸல் சிசி அணிகள் இணைந்து என்ஆர் கோப்பை கிரிக்கெட் தொடரை நடத்துகின்றன. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் புதுச்சேரி மாநில மணவெளி தொகுதி தலைவர் குமாரவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் புருஷோத்தமன், முருகேசன், பார்த்திபன், ஜெயபால், திருமால், கன்னியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மணக்குள விநாயகர் ஆலயம் முழுவதும் ஏசி வசதி செய்வதற்கான நிதி உதவியை முதலமைச்சர் ரங்கசாமி ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் தேவஸ்தானத்தில் பக்தர்கள் நலன் கருதியும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்று 33 லட்சம் ரூபாய் செலவில் எல்ஜி நிறுவனத்தின் வாயிலாக தேவஸ்தானம் முழுவதும் 2025 ஆகஸ்ட் மாதத்திற்குள் குளிர்சாதன வசதி ஏற்படுத்தப்பட உள்ளது. மேலும் பக்தர்கள், உற்சவதாரர்கள் மற்றும் பொதுமக்கள் அளித்த நன்கொடை தொகை போக மீதமுள்ள தொகை தேவஸ்தான நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட உள்ளது. தேவஸ்தானம் முழுவதும் குளிர்சாதன வசதி ஏற்படுத்துவதற்கு செலவில் மூன்றில் ஒரு பகுதியான 11.9 லட்சத்தினை புதுச்சேரி யூகோ பிரதான வங்கி வாயிலாக நன்கொடையாக வழங்கப்பட்டது. இந்த காசோலையை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் முன்னிலையில் யூகோ வங்கியின் மண்டல மேலாளர் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வழங்கினார். அந்த காசோலையினை முதலமைச்சர் ரங்கசாமி கோவில் நிர்வாக அதிகாரி பழனியப்பனிடம் ஒப்படைத்தார். எல்ஜி நிறுவனத்தினர், யூகோ வங்கி கிளை மேலாளர் மற்றும் அதிகாரிகள், கோவில் சிவாச்சாரியார்கள் மற்றும் ஆலய பணியாளர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திருபுவனை ஏரி வரத்து வாய்க்காலில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுவை திருபுவனை சட்டமன்ற தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் கலித்தீர்த்தால் குப்பம் கிராமம் திருபுவனை ஏரி வரத்து வாய்க்காலில் வெற்றி விநாயகர் நகர் உள்ளது. இந்த நகரில் பாலம் கட்டுமான பணிக்காக 21,43,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என்ஆர் காங்கிரஸ் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதி இளைஞர் காங்கிரசார் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்றனர். என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி மாநில தலைவர் KPS Ramesh தலைமையில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. இதில் அரியாங்குப்பம் தொகுதி இளைஞரணி சார்பில் இளைஞரணி தலைவர் மணிகண்டன் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று கலந்து கொண்டனர். இந்த இருசக்கர வாகன பேரணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் முருகராஜ் முன்னிலை வகித்தார். தொகுதி செயலாளர் செல்வகுமார், கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் சக்திவேல், வீராம்பட்டினம் பரசுராமன், இளைஞரணி நிர்வாகிகள், மாவட்ட பொருளாளர் வேலு, சசிகுமார், முரளி, அருந்தன், பிரபு, குமார், ராஜா, கார்த்திக், நித்யானந்தம், பழனி, முருகன், சரவணன், சதீஷ், வசந்த், மகேந்திரன், விக்னேஷ், போர்மன்னன், பிரபுராம், வினோத், தேவா, விக்னேஷ், சதீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9180 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 73,440 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1230 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை நீதிமன்றத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். கோவில் திருவிழா தொடர்பாக நல்லவாடு மீனவர்கள் ஆலோசனை, பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றம். மீன்பிடி தடைக்காலத்தில் பதிவு பெற்ற படகுகளுக்கு பழுது நீக்குவதற்கான நிவாரணம் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். உலக நன்மை வேண்டி பவானி அம்மன் கோவிலில் 1008 சங்காபிஷேகம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.